அபியோட கல்யாணத்துக்கு ராகவ் வராரு. அதை பார்த்தோன்னே மாப்பிள்ளை அப்படியே ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஓடுறாரு. போயிட்டு அந்த கோயில் பின்னாடி அப்படியே நின்றுட்டு இருக்காரு. எங்கே போனாருன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி பார்வதி எல்லாருமே தேடுறாங்க. எங்கே மாப்பிள்ளையை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டே இருக்காங்க. என்னாச்சுன்னு தெரியலையே, மாப்பிள்ளையை காணோமே, அதுவும் முகூர்த்த நேரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னாச்சு அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. தெரியல, மாப்பிள்ளை வந்து காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்லிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அங்கேருந்து போறாரு. போனோடனே சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. ஏன்டா என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க. டென்ஷனாக வீட்டுக்கு வராங்க. வந்தவொடனே கேட்குறாங்க, அவன் நல்லவனு தெரிஞ்சுதானே நீங்கள் கல்யாணம் பண்ணுறதுக்கு சம்மதிச்சிங்க, கடைசியில் எதுக்காக இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாருமே கேட்குறாங்க. அதை கேட்டவுடனே பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாருங்கப்பா, நீங்கள் எதுக்காக இப்படி வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இந்த கல்யாணம் நிற்கணும்னு இருக்கு, நின்று போச்சு, அவ்வளோதான். இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாதுப்பா. நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க ஏதாவது ஒரு கெடுதல் நடந்தால் கண்டிப்பாக அதில் ஒரு நல்லது இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. அப்போ நமக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது தானே பார்த்தோம், நீங்கள் எதுக்காக இப்படி வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் உன் கல்யாணம் நின்று போனது எங்களுக்கு ரொம்ப பெரிய கஷ்டம் தானம்மா அப்படின்னு சொல்கிறாரு. வருத்தப்படாதீங்கப்பா, விடுங்கப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்லிட்டு இருக்காங்க. ராகவ் வராரு. அங்கே கோயில்ல இருந்து வந்த உடனே அப்படியே யோசிச்சுட்டே வண்டி ஓட்டிகிட்டே வராரு. அபியை அப்படி நினச்சி நினச்சி பார்க்குறாரு. அவங்க பண்ணது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்து அப்படியே சந்தோஷப்படுறாரு. ஆமாம், நான் எதுக்காக சந்தோஷப்படுறேன்? அபியோட கல்யாணம் நின்னதை நினச்சி நான் எதுக்காக சந்தோஷப்படணும்? எனக்கு ஒன்றுமே புரியலையே, என்ன நடக்குது எனக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே கேட்குறாரு. அமைதியாக வராரு, எதுவுமே பேசவே இல்லை. வீட்டுக்கு வந்தோடனே ரொம்ப சந்தோஷப்படுறாரு. என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியலையே, ஒரு கல்யாணம் நின்னா கண்டிப்பாக நான் வருத்தம் தான் படணும், ஆனால் நான் ஏன் இவ்வளோ சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே வராரு. வீட்டுக்கு வந்தோடனே பாட்டி எல்லாருமே வீட்டில் இருக்காங்க. என்னப்பா ஆச்சு, கல்யாணத்துக்கு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை, கல்யாணம் நடக்கவே இல்லை, மாப்பிள்ளை வந்து அங்கேருந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ என்னப்பா இது, அந்த பொண்ணுக்கு மட்டும் இவ்வளோ பெரிய கஷ்டம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி எல்லாருமே வருத்தப்படுறாங்க. அணுக்கும் இது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அணுவும் பயங்கரமாக வருத்தப்படுறாங்க, ஐயோ இப்படிலாம் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு. சரி எல்லாமே நல்லதாக தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ராகவ் உள்ளே போகிறாரு. உள்ளே போனோடனே அப்படியே கண்ணாடியை பார்க்குறாரு. அப்போ பக்கத்தில் இன்னொரு ராகவ் அப்படியே வராரு. வந்துட்டு சொல்கிறாரு, என்ன உன் மனசு முழுக்க இப்போ யார் இருக்கா சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. யாரு அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாரு. வேறு யாரும் இல்லை, அபி தான். அபி தான் உன் மனசு முழுக்க இருக்காங்க. ஆனால் உன்னை இனிமேல் நீ அபியை தேடுவ பார்க்குறியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா உன் மனசு முழுக்க அபி இருக்கிறதுனால இனிமேல் நீ அபியை தான் தேடுவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனசாட்சி மறைஞ்சு போகுது. அப்படியே ராகவ் யோசிக்கிறாரு, என்னன்னே தெரியலையே, ஒரு விதமான இனம் புரியாத ஒரு சந்தோஷம் மனசுக்குள்ளே இருக்கு, என்னதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அபியை நினச்சி எல்லாத்தையுமே சிரிச்சதை எல்லாத்தையுமே அப்படியே யோசிச்சு பார்த்துட்டு பயங்கரமாக சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. அபியை கல்யாணம் பண்ணிட்டு வந்த அந்த மாப்பிள்ளை அந்த கோயில் அடி நின்று யோசிக்கிறாரு, நல்ல வேளை நாம வெளியே தப்பிச்சு வந்தோம், இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் தெரியுமா, கண்டிப்பாக நான் மாட்டி இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. நான் இந்த கல்யாணம் நடக்காமல் இருந்ததே நல்லது, நான் இருந்திருந்தேன்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயங்கரமாக டென்ஷனாக இருக்காரு.
அபியை நினச்சி அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே ரொம்ப வருத்தப்படுறாங்க. நாம் இந்த கல்யாணம் நடக்கும்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு நம்ம ஏற்பாடு பண்ணோம், கடைசியில் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இனிமேல் நம்ம பொண்ணோட வாழ்க்கை எப்படி அமையும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருமா, கண்டிப்பாக நீ வருத்தப்படாத சரியா, நம்ம பொண்ணோட வாழ்க்கை எப்பவுமே நல்லா தான் இருக்கும். ஏதோ ஒரு காரணத்தினால இந்த கல்யாணம் நின்று போச்சு. நல்ல வேளை அவன் தாலி கட்டுறதுக்கு முன்னாடியே ஓடிட்டான், அதுக்கப்புறம் ஓடி இருந்தால் என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா பயங்கரமாக ஃபீல் பண்ணியிருந்தார். நம்ம பொண்ணை நம்ம வீட்லேயே தான் வச்சிட்ருக்கணும், அப்போ இவன் ஒரு கெட்டவன் தான், கெட்டவனுக்கு தான் நம்ம பொண்ணை கொடுக்கலாம்னு நினச்சி தெரியாமல் நம்ம கல்யாணம் பண்ணுறதுக்கு சம்மதிச்சிட்டோம். ஏதோ கடவுள் இருந்தால் நம்ம பொண்ணோட வாழ்க்கையை காப்பாற்றிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அப்பா பயங்கரமாக ஃபீல் பண்ணி அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. அவங்க அம்மாவும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, எனக்கு இது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லிட்டு.